கோவை கொடிசியாவில் கான்பெஸ்ட் எனும் சர்வதேச கட்டுமான கண்காட்சி துவக்கம். செப்டம்பர் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய இரண்டு நாட்கள் நடைபெறவுள்ள இதில் கட்டுமானம் சார்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. கட்டுமானம் தொடர்பான அனைத்து தகவல்களையும் ஒரே கூரையின் கீழ் தெரிந்து கொள்ளும் விதமாக கோவை மண்டலம் கட்டிட பொறியாளர் சங்கமும் மற்றும் கட்டுமான மனை தொழில் கூட்டமைப்பு ஆகியோர் இணைந்து கான்பெஸ்ட் எனும் சர்வதேச கட்டுமான கண்காட்சி கோவை கொடிசியாவில் துவங்கியது. செப்டம்பர் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய இரண்டு நாட்கள் நடைபெறவுள்ள இந்த சர்வதேச கட்டுமான கண்காட்சி துவக்க விழாவில் கோவை மாநகராட்சியின் ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கண்காட்சியை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கௌரவ அழைப்பாளர்களாக காவேரி நிறுவனத்தின் இயக்குநர் வினோத் சிங் ரத்தோர், லட்சுமி செராமிக்ஸ் நிறுவனத்தின் தலைவர் முத்துராமன், ராமு இண்டஸ்ட்ரீஸ் ராமு ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த கண்காட்சியில் கட்டுமான பணிக்கு தேவையான அனைத்து பொருட்களும் ஒரே இடத்தில் கிடைக்கும் அளவிற்கு ஸ்டால்கள் அமைத்துள்ளனர். இதில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட ஸ்டால்கள் அமைத்துள்ளனர். கட்டிட உரிமையாளர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு கட்டுமானம் தொடர்பாக ஏற்படும் சந்தேகங்களுக்கு பொறியாளர்களை கொண்டு ஆலோசனைகள் இங்கு வழங்கப்பட்டன. தொழிலாளர் நலன் கருதி அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு பதிவு செய்தல் மற்றும் பதிவு புதுப்பித்தல் வேலைகளும் இலவசமாக செய்து தரப்படுகிறது. முன்னதாக நடைபெற்ற கண்காட்சி துவக்க விழாவில் கொஜினா கான்பெஸ்ட் தலைவர் வி பி பழனிசாமி, கிரிக் அமைப்பின் தலைவர் ராஜதுரை, செயலாளர் செந்தில்நாதன், நாகேந்திரன், இளங்கோவன், பொருளாளர் சுந்தர்ராஜன், செந்தில்குமார், ஸ்ரீனிவாசன், முன்னாள் தலைவர் ஜெயவேல் மற்றும் கொஜினா மற்றும் கிரிக் நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம். இந்த இன்னைக்கு கான்பெஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கோவை மண்டல கட்டுமான பொறியாளர் சங்கம் மற்றும் கட்டுமானம் மற்றும் மனைத்தொழில் கூட்டமைப்பு ரெண்டும் சேர்த்து இன்னைக்கு இந்த ச- இது ஆரம்பிச்சிருக்கோம் எக்ஸிபிஷனு. இந்த எக்ஸிபிஷன்ல பார்த்தீங்கன்னா நூத்தி இருபது ஸ்டால் மே மேற்கொண்டு ஜாஸ்தி நூத்தி இருபது ஸ்டாலுக்கு மேற் ஜாஸ்தியா இருக்கு. அஹ் இது என்ன நோக்கத்துலன்னா, அஹ் நம்ம கட்டுமானத்துறை சம்பந்தமா நம்ம மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு விழிப்புணர்வு மறுபடியும் மெட்டீரியல்ஸ், எல்லா மெட்டீரியல் சம்பந்தமான இங்க இது கண்காட்சியில இடம்பெற்றிருக்கு. டைரக்டா மக்களுக்கு வந்து போய் சேர்ற மாதிரி ஒரு நோக்கத்துக்கு தான் இந்த இது ஆரம்பிச்சிருக்கோம் கான்ஃபெஸ்ட். எந்த ஒரு வியாபார நோக்கமும் கிடையாது இதுல. ரெண்டாவது, இந்த கட்டுமான துறையில் இருக்கிற தொழிலாளர்களுக்கு இங்க வந்து இலவசமா இந்த அஹ், நல வாரியத்துல பதிவீடும் செஞ்சு செய்து கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். கட்டுமானத்துறை சம்பந்தமான இங்க இன்ஜினியர்ஸ் அசோசியேஷன்றதுனால கட்டுமானத்துறை சம்பந்தமான அனைத்து கேள்விகளுக்கும் இலவச ஆலோசனைகள் வழங்குறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கோம் பொதுமக்களுக்கு. இன்னைக்கு இன்னைக்கு இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி ஒன்பது ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டு நாள் இந்த இது ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அது போக காலேஜ் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இலவசமா செமினார், முக்கியமான ஒரு துறைகள் சம்பந்தமா இலவசமா செமினார் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஒரு ஒரு செஷன் வந்து ஒரு நாளைக்கு நாலு செஷன் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஒரு ஒரு செஷனுக்கு நூறு பேர் கலந்துக்கிற மாதிரி ஆலோசனைகள் இன்னைக்கு எல்லாம் என்னென்ன சம்பந்தமான கட்டுமானத்துறை சம்பந்தமான அனைத்து விதமான கேள்விகளுக்கும் அனைத்து விதமான டவுட்களுக்கும் இன்னைக்கு இலவசமா ஆலோசனை இந்த ரெண்டு நாள் வழங்கப்படும். மக்களுக்கு வந்து இது எங்களுடைய நோக்கமா இது எடுத்து கொண்டு வரோம். அனைத்து மக்களுக்கும் எங்க நோக்கம் வந்து சென்றடையணும்னு சொல்லி இன்னைக்கு இது இது ஆரம்பிச்சிருக்கோம். வெளியூர்ல இருந்தும் ஸ்டால்ஸ் வந்திருக்காங்க. ஈரோடு, சென்னையில இருந்து வந்திருக்காங்க, பெங்களூர்ல இருந்து ஒரு ஸ்டால் வந்திருக்கு, கேரளால இருந்து ஸ்டால் வந்திருக்கு, சர்வதேச அளவுலயும் போட்டிருக்கு, எல்லா ஊர்லயும் வந்து சம்பந்தம் வந்திருக்காங்க.
இதை ஃபர்ஸ்ட் பேர் எதிர்பார்க்குறீங்க?
இது இப்போ இந்த நாங்க எங்க சங்க கொசினா அசோசியேஷன் ஆரம்பிச்சு வந்து மூணு வருஷம் ஆச்சுங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ ஆரம்பிச்சிருக்கோம். ஒரு இன்னைக்கு ஒரு ஐயாயிரம், நாளைக்கு ஒரு ஐயாயிரம், மொத்தம் ஒரு பத்தாயிரம் பேர் இன்னைக்கு நாங்க கண்டிப்பா எதிர்பார்க்கிறோம். அந்த அளவுக்கு நாங்க நிறைய விளம்பரங்கள் செஞ்சிருக்கோம், விழிப்பு விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்கோம், நிறைய ரீச் ஆயிருக்கு மக்கள் மத்தியில, எஃப்எம்ல இதுல எல்லாமே கொடுத்துருக்கோம். பத்தாயிரம் வியூவர்ஸ் வந்து எதிர்பார்க்கிறோம் நாங்க. சம்பந்தமா நம்ம பொன்குமார் ஐயா அவர் ஒரு சிறப்பு விருந்தினராக வர்றாரு. கட்டுமானத்துறை சம்பந்தமான இதுல அவரு நலவாரிய தலைவர், தமிழ்நாடுடைய நலவாரிய தலைவர். அவரோட இதுல அவங்க அசோசியேஷன் ரெண்டு அசோசியேஷன் சேர்ந்து இது நடத்துறோம். Thank you.